Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது EPS 95 employee pension scheme அப்படின்னு சொல்லுவோம். அதாவது HIGHER PENSION 95 பற்றி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது குறைந்தபட்ச மாத ஓய்வூதியம் 1000 உயர்த்துவது தொடர்பாக ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் ஒன்று ஷேர் ஆகிருக்கு கவர்மெண்ட் தரப்புலேருந்து. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், EPS 95 அதாவது HIGHER PENSION, இப்போ குறைந்தபட்சம் ஓய்வூதியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வரைக்கும். ஸோ அந்த மினிமம் பென்ஷன் உயர்த்துவது தொடர்பாக ஒரு செய்தியை மினிஸ்டர் தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதில் முக்கியமான இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வெளியீடாகவே வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் பிஐபி அதாவது ப்ரெஷ் இன்ஃபர்மேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது increasing minimum pension under EPF 95 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, representation have been received from various stakeholders including trade unions and public representatives to increase the minimum pension under the employee pension scheme EPS 95 from existing 1000 per month. So அதாவது இது என்ன சொல்கிறாங்கன்னா வேரியஸ் ஸ்டேக் ஹோல்டர்ஸ் மற்றும் பொதுமக்கள். ஸோ இந்த அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா நாடு முழுவதுமே ஏகப்பட்ட கோரிக்கைகள் வந்து வந்துட்டே இருக்குது. எங்களுக்கு மாதம் மாதம் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய EPS அதாவது எம்ப்ளாயி பென்ஷன் ஸ்கீமை, அதாவது மினிமம் பென்ஷன் ஸ்கீம் 1000 ரூபாயை உயர்த்த சொல்லி வந்து கோரிக்கை வந்துட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதற்கடுத்த the EPS 95 is a defined contribution defined benefit social security scheme. அதாவது டிஃபைன்டு கான்ட்ரிபியூஷன் டிஃபைன்டு பெனிஃபிட்ஸ் அப்படின்னா ஸோ ஆல்ரெடியே வந்து ஒரு பர்சன்டேஜ் வந்து நிர்ணயம் செஞ்சு வச்சுருப்பாங்க. ஸோ அது போலவே பார்த்திங்க அப்படின்னா மாதம் மாதம் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணுறோமோ ப்ளஸ் அவங்க கிளைம் ரேஷியோவும் பார்த்தீங்க அப்படின்னா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா the corpus of the employee pension fund is made up of contribution by the employer 8.33% of wages and contribution from the central government through budgetary support at 1.16% of wages to an amount of 50,000 per month. அதாவது அது என்ன சொல்கிறாங்கன்னா the corpus of the employee pension fund அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னா எம்ப்ளாயி பென்ஷன் ஃபண்ட் அந்த ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி கான்ட்ரிபியூஷன் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா எம்ப்ளாயர் தரப்புலேருந்து, அதாவது நீங்கள் ஒரு 10,000 ரூபாய் சேலரி வாங்குறீங்க அப்படின்னா அந்த 10,000த்தில் 8.33% பென்ஷனுக்காக ஒதுக்குவாங்க. ஸோ எம்ப்ளாயி தரப்புலேருந்து அந்த 8.33%. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா மத்திய அரசு தரப்புலேருந்து பட்ஜெட்ரி சப்போர்ட்டாக வந்து 1.16% வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ இதோட லீகல் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னா அதிகபட்ச அமௌண்ட்டாக வந்து அவங்களோட வேஜஸ் 15,000 பர் மந்த் அப்படிங்கிறத கணக்கில் எடுத்துக்குவாங்க. ஓகேங்களா? All benefits under the scheme are paid out of such accumulation. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா எல்லா பெனிஃபிட்டுமே அந்த ஸ்கீமுக்குள்ளே தான் வரும், EPS ஸ்கீமுக்குள்ளே தான் வரும். அதாவது 8.233% ப்ளஸ் பட்ஜெட்ரி ஸ்கீமில் கொடுக்கக்கூடியது 1.16% எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பெனிஃபிட்குள்ளே தான் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து the fund is valued manually as mandated under para 32 of the EPS 95 and as per the valuation of the fund as on 31/3/2019 there is an actuality of defect அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, பேரா 32ல் நாங்கள் இயர்லி ஒன்ஸ் வந்து EPS எவ்வளோ இருக்குது, ஸோ இதை திருத்த மாதிரி இருந்தால் அதுக்கு என்ன பண்ணணும், அதே மாதிரி அந்த EPS pension நம்ம வந்து கொடுக்குறோம் அப்படின்னா ஸோ எவ்வளோ கொடுக்கணுமோ அந்த வருஷம் அப்படிங்கிறது எல்லாமே நாங்கள் இதன் மூலமாக அந்த வருஷம் வருஷம் பண்ணக்கூடிய அந்த வேல்யூவேஷனில் வந்து நாங்கள் டிசைட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா 31/3/2019 வந்து நாங்கள் வேல்யூவேட் பண்ணியிருந்தோம். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா பற்றாக்குறையாகவே இருந்தது. அதாவது நார்மலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் 1000 ரூபாய் இப்போ கொடுத்துட்ருக்கோம், பட் இருந்தாலும் அதை விட கம்மியாக தான் அமௌண்ட் வந்து இருக்குது. ஸோ ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்லையும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவு தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்ததான் ஹவவர் இருந்தாலும் the government is providing a minimum pension. அதாவது பற்றாக்குறையாகவே இருந்தாலும் ஆனால் அந்த 1000 ரூபாய்ங்கிறதுல நாங்கள் குறைவில்லாமல் கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க பென்ஷனுக்கு. EPS 95 by providing budgetary support which is an additional to the budgetary support of 1.16% of wages provided annually towards EPS to Employee Provident Fund Organisation. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஹவவர் இருந்தாலுமே கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மாதிரி வேல்யூவேஷன் எல்லாமே பண்ணுறாங்க. ஒவ்வொரு வருஷமே பார்த்திங்கன்னா அதுக்கு ஷார்ட்டேஜாக தான் இருக்குது அமௌண்ட்டு. அதாவது எம்ப்ளாயர்லேருந்து 8.33% ப்ளஸ் கவர்மெண்ட் பட்ஜெட்ரிலேருந்து 1.16% கொடுத்தாலுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்க அப்படின்னா அதிகபட்சமாக மோஸ்ட் ஆஃப் மெம்பர்ஸுக்கு EPS மெம்பர்ஸுக்கு ஸோ பிலோ 1000 தான் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இருந்தாலும் நாங்கள் அதை ஓவர்டேக் பண்ணி 1000 ருபீஸ் அப்படிங்கிறது குறைவில்லாமல் கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் இது வரைக்கும் அதை வந்து குறைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா இது வந்து எதற்காக சொல்லியிருக்காங்க அப்படின்னா கார்பஸ் அமௌண்ட், அதாவது கார்பஸ் அமௌண்ட் குறைவாக இருந்தாலுமே சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா அந்த 1000 ருபீஸ் வந்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம், அது குறைவில்லாமல் இனிமேல் வந்துட்டுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. This is information was in given by the Minister of State for Labour and Employment Sushri Shobha Karandlaje in written reply to the question in the Rajya Sabha. ராஜ்யசபாவில் கேட்டார் இந்த கேள்விக்கு மினிமம் பென்ஷனை இன்க்ரீஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதாவது லேபர் அண்ட் எம்ப்ளாய்மெண்ட் அவங்க பார்த்தீங்க அப்படின்னா ராஜ்யசபாவிலேயே வந்து 24ஆம் தேதி ரிட்டனாக எழுதி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இதை உயர்த்துவாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். என்ன ரீசன் அப்படின்னா அந்த கார்பஸ் அமௌண்ட்டே பார்த்தீங்க அப்படின்னா கம்மியாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் நாங்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ணி 1000 ருபீஸ் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் EPS மூலமாக பென்ஷன் வாங்குறவங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். கண்டிப்பாக இந்த 1000 ரூபாய் அப்படிங்கிறது இந்த இன்றைய காலகட்டத்தில் 60 வயதிற்கு மேற்பட்டவருக்கு இது பத்துமா அப்படின்னா கண்டிப்பாக பத்தவே பத்தாது. பட் இன்க்ரீஸ் பண்ணாங்க அப்படின்னா அனைவருக்குமே ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.